நம்ம எல்லாருமே மறந்து போன தங்கர் பச்சான் மண் வாசனையோட எடுத்த படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? தங்கர் பச்சான் நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு முக்கியமான திரைப்பட இயக்குனரா இருந்திருக்காரு. இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷனுக்கு இவரை தெரியல அப்படின்னாலுமே 90s கிட்ஸ்க்கும் ஏர்லி 2K கிட்ஸ்க்கும் மிக முக்கியமான டைரக்டர் அப்படின்னு சொல்லுவேன். டைரக்டர் மட்டும் கிடையாது, நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு சூப்பரான ப்ரொடியூசர், ஒரு சூப்பரான ஒளிப்பதிவாளர், கூடவே ஒரு மிக சிறந்த எழுத்தாளரும் தமிழ் சினிமாவுல தனித்துவமான தன்னோட படைப்புகளை உருவாக்கி மிகப்பெரிய தாக்கத்தை இவர் ஏற்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே இவரோட டைரக்ஷன்ல வெளிவந்த படங்கள்லாம் நீங்க பார்த்தே தீரணும். சில படங்களை மட்டும் நான் இப்ப சொல்றேன். தங்கர் பச்சான் இயக்கத்துல 2002ல வெளியான படம் தான் அழகி. அவரோட முதல் படம் இது. முதல் படத்திலேயே எல்லாரோட மனசுலயும் ஒரு நீங்காத இடத்த பிடிச்சிட்டாரு. பார்த்திபன், நந்திதா தாஸ், தேவயானி இந்த படத்துல நடிச்சிருப்பாங்க. இளையராஜா இந்த படத்துக்கு மியூசிக் போட்டிருப்பாரு. 2002ஆம் ஆண்டு சிறந்த படத்துக்கான பிலிம்ஃபேர் அவார்டும் இதுக்கு கிடைச்சிருக்கு. இந்த படத்தை நீங்க பார்த்ததில்ல அப்படின்னா கண்டிப்பா பார்க்கணும். 2004ல இந்த படத்தை தெலுங்குலையும் டப் பண்ணியிருக்காங்க. அதே வருஷம் 2002ல சொல்ல மறந்த கதை அப்படின்ற ஒரு படத்தையும் தங்கர் பச்சான் டைரக்ட் பண்றாரு. நம்ம தமிழ் சினிமா ரசிகர்கள் புறக்கணிச்ச ஒரு தரமான படம் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துல சேரன் தான் நடிச்சிருப்பாரு. அந்த டைம்ல அவர் பீக்ல வர இருந்தாரு. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, நாஞ்சில் நாடன் எழுதிய தலைகீழ் விகிதங்கள் அப்படின்ற நாவலை அடிப்படையா வச்சு எடுத்திருப்பாங்க. நிறைய பேர் இந்த நாவலை படிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை படிக்கல அப்படின்னா இந்த படத்தை பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். அடுத்து நம்ம பார்க்க போறது பள்ளிக்கூடம். 90s கிட்ஸாலையும் ஏர்லி 2K கிட்ஸாலையும் மறக்கவே முடியாத ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் இந்த படத்தை தியேட்டர்ல போய் பார்க்கல, ஆனா கண்டிப்பா டிவியில எல்லாருமே பார்த்திருப்பாங்க. 2007ஆம் ஆண்டு இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இன்னைக்கு நம்ம படிச்ச ஸ்கூல் லைஃபை வச்சு எக்கச்சக்க படங்கள் வந்துடுச்சு. ஆனா நம்ம தமிழ் சினிமாவுல ஸ்கூல் லைஃபை வச்சு எடுக்கப்பட்ட ஒரு உண்மையான தரமான படம் அப்படின்னா இதுதான். இந்த படத்துல முகம் சுளிக்கிற மாதிரி ஒரு சீன் கூட வச்சிருக்க மாட்டாங்க. மொத்த படமும் கிராமத்து சாயலோட நம்ம மனசுல இன்னைக்குமே இருக்கும். பள்ளிக்கூடம் படத்துல நரேன், ஸ்னேகா, ஸ்ரேயா ரெட்டி, சீமான் அப்படின்னு நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. சின்ன வயசுல ஃப்ரெண்ட்ஸா இருந்த எல்லாருமே அவங்களோட வாழ்க்கையில அதுக்கப்புறமா வேற வேற ஃபீல்டை சூஸ் பண்ணி அவங்களோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா பல வருஷம் கழிச்சு ஒன்னா மீட் பண்ணுவாங்க. அந்த டைம்ல அவங்க காமிக்கக்கூடிய எமோஷன்ஸ்லாம் அவ்வளவு சூப்பரா காமிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட மிகப்பெரிய ஹிட்டுக்கு காரணம் இந்த படத்தோட மியூசிக்கும் சொல்லலாம். பரத்வாஜ் தான் இந்த படத்துக்கு மியூசிக் போட்டிருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போறது 9 ரூபாய் நோட்டு. இப்படி ஒரு படம் இருக்குன்னே நிறைய பேருக்கு தெரியாதுல்ல. 2007ஆம் ஆண்டு இந்த படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. சத்யராஜ், அர்ச்சனா, நாசர், ரோகிணி அப்படின்னு நிறைய பிரபலங்கள் இந்த படத்துல நடிச்சிருப்பாங்க. தங்கர் பச்சான் இந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டார் அப்படின்னு சொல்லலாம். 9 ரூபாய் அப்படின்ற புக்கை அடிப்படையா வச்சு எடுக்கப்பட்ட படம் தான் இது. இந்த புக்கு இப்பவுமே ஆன்லைன்ல அவைலபிளா இருக்கு. முடிஞ்சா வாங்கி படிங்க, இல்லனா இந்த படத்தையாவது கண்டிப்பா பாருங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது அம்மாவின் கைபேசி. 2012ல தான் இந்த படம் ரிலீஸ் ஆகுது. சாந்தனு இந்த படத்துல ஹீரோவா நடிச்சிருப்பாரு. கூடவே இனியா, ரேவதி, அழகம் பெருமாள் அப்படின்னு நிறைய பேர் முக்கியமான வேடங்கள்ல நடிச்சிருப்பாங்க. தன்னோட படைப்புகள் எல்லாத்துலயுமே நம்மளோட மனசுல ஆழமா பதியக்கூடிய கதையையும் ஒரு உணர்வையும் கண்டிப்பா வச்சிருப்பாரு தங்கர் பச்சான். கூடவே கிராமிய வாழ்க்கைய இவரை தவிர வேற யாராலையும் அழகா காமிச்சிருக்க முடியாது. தமிழ் சினிமாவுல இவருக்குன்னு ஒரு தனி அடையாளம் எப்பவுமே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.